நம்ம மாஜி முக்கியமெத் நம்மெல்லும் கூட பீஷ்மபிதாவாக இருக்கிறப்பாக்கூரப்பா சாஹிபர் கூட சாய் நம்ம எல்லாரெல்லாம் கூட அவரே பர்சனலி மோடி தங்க மாநாடி நம்ம கொள்ளூர் டெம்பல் காரிடார் வைனே எல்லாரும் கூட பாதத்திலே சவுத் இண்டியாதே ஒல் காரிடர் கொள்ளூர் டெம்பல் காரிடார் வந்து அது மாத்த மோடிஜி அவரு கொள்ளூருக்கு கண்டு போரோனா அது மாத்திர அல்ல ಮಾಡೋಣ ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಯಡಿಯೂರಪ್ಪ ಅವರು ಸಾಹೇಬರ ಅವರು ಮುಖ್ಯಮಂತ್ರಿಯಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡುವಾಗ ನಾವು ಯಡಿಯೂರಪ್ಪ ಗ್ಯಾರಂಟಿ ನೋಡಿದ್ವಿ ನಮಗೂ ಗ್ಯಾರಂಟಿ ವಾರಂಟಿ ಎಲ್ಲಾರು ಕೂಡ ಮೋದಿ ಅವರು ಕೊಡುವುದು ಈ ಬಾರಿ ದೊಡ್ಡ ಪಂದ್ಯದಲ್ಲಿ ನಾನೂರು ಹೆಚ್ಚು ಎಂ ನಾವು ಕಲಿಸಬೇಕಾಗ್ತದೆ ಬೈಂದೂರದಲ್ಲಿ ಯಾವಾಗಲೂ ಕೂಡ ನಾವು ಬಿಜೆಪಿ ಪರವಾಗಿ ನಿಲ್ಲುವ ಜನ ಯಾವಾಗಲೂ ಕೂಡ ನ್ಯಾಷನಲಿಸಂ ನಮ್ಮ ಬ್ಲಡ್ ನಲ್ಲಿ ಇದೆ ನಾವೆಲ್ಲ ಮಾಡಬೇಕು ನಿಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮಾಡಿದ್ದೀವಿ ನಮ್ಮ ಸರ ಸಾಹಿಬರೇ ಬಂದಿದ್ದಾರೆ ಯಡಿಯೂರಪ್ಪ ಸಾಹೇಬ್ರವರು ನಮಗೆಲ್ಲ ನೋಡ್ಲಿಕ್ಕೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ நம்மே பேடிகொள்ளிக்கு நம்ம உருவமுகமியும் பீஷ்மபித்தாவாகி யூடியூப்பூர் சாய்ரடி வந்தார் பைந்தூரில் இருல்லா ஜனத்தை கூட மத்தொமே நை முகி நான் ஹேர் கிரமசிய இரண்டு இவிஎம் மிஷின் ராகவேந்திர அண்ண வரைக்கும் தா எல்லாரும் கூட கிரமசியை எரண்டு எரண்டே பட்டில் தாங்க பிரெஸ் மாடி ஒன்று லட்ச மார்ஜின் பைந்தூரில் மாத்திர கொடுக்க வினத்தி மா